ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா திருப்பதி கோவில் தான். சிறியவங்க முதல் பெரியவங்க வர திருப்பதி அப்படின்னு சொன்னாலே யாருக்குமே தெரியாதவங்க யாருமே இல்லை அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு தலமாக தான் திருப்பதி அப்படிங்கிறது இன்றளவுக்குமே இருந்து வருது. திருப்பதி பெருமாளுக்கு பூஜை செய்யக்கூடிய ஒரு வீடியோ காட்சியானது இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழுமலையானுக்கு பூஜை செய்யக்கூடிய அற்புதமான வீடியோ காட்சியை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இதன் மூலமாக திருப்பதி ஏழுமலையானினுடைய நேரடியான அருளையும் நீங்கள் பெற முடியும். மேலும் திருப்பதி கோவிலுக்கு யாரெல்லாம் செல்லலாம், யாரெல்லாம் செல்லக்கூடாது, எந்த கிழமையில் சென்றால் நல்லது, திருப்பதி கோவிலுக்கு நம்ம சென்றால் எந்த முறையில் நம்ம பெருமாளை வணங்க வேண்டும், மேலும் திருப்பதி கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதன் முறையாக நம்மளுடைய கடவுள் வழி சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி அப்படின்னு நம்ம சொன்னாலே நம்மளுடைய மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த அளவிற்கு நமக்கு ஏழுமலையான எல்லோருக்குமே ரொம்பவே பிடித்தமான ஒரு கடவுள் அப்படின்னே கூட சொல்லலாங்க. திருப்பதி சென்று வந்தா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழும் அப்படிங்கிறது இன்றளவுக்குமே நம்மளால நம்பப்பட்டு மற்றும் உணரப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. நம்ம திருப்பதிக்கு சென்று நீண்ட நேரம் காத்திருந்து ஏழுமலையான தரிசிக்கப்படும் பொழுது நமக்கு கண்களில் ஆனந்த கண்ணீரே வந்துவிடும். அந்த அளவிற்கு நமக்கு மனசுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். நம்ம திருப்பதிக்கு நேரடியாக செல்ல முடியல அப்படின்னாலும் கூட இந்த வீடியோ காட்சியின் மூலமாக ஏழுமலையானுக்கு தீபாராதனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சியை நீங்க பார்க்கலாம். மேலும் இதன் மூலமாக பெருமாளினுடைய முழுமையான அருள்களையும் உங்களால கண்டிப்பா பெற முடியும். இந்த வீடியோ காட்சியானது உங்களுக்கு ரொம்பவே பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ காட்சியின் மூலமாக பெருமாளினுடைய முழுமையான அருள்களை நம்ம கண்டிப்பா பெற முடியும். மேலும் திருப்பதி பெருமாளை நம்ம தரிசிப்பதற்கான ஒரு சில நாட்கள் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்படுறாங்க. திங்கட்கிழமையன்று திருப்பதியில் ஏழுமலையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மலை மீது எவ்வளவு நேரம் நம்ம இருக்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கு. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் தான் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவிலேயே சந்திர பகவானினுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது திருப்பதி தான். சந்திர பகவான் சக்தி மிகுந்த கோவில் அப்படிங்கிறதுனால அங்கே நம்ம சென்றாலே போதும், நம்மளுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே நீங்கி நமக்கு மனதுக்கு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். ரொம்பவே மிகப்பெரிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். திருப்பதி சென்று திருமலையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான நம்ம தரிசிப்பதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில மாபெரும் திருப்பம் உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகமான ஒரு விஷயம் தாங்க. மேலும் ஒவ்வொரு தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை இருக்கு இல்லையா, அந்த திங்கட்கிழமையில திருப்பதி சென்று வந்தோம் அப்படின்னா அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் நம்மளோட வாழ்க்கையில தானாகவே வரும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயமாக தான் இருக்கு. பொதுவாக ஏழு மலையை நம்ம ஏறி இறங்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே இறங்கும் முகமாகிவிடும். நம்மளுடைய வாழ்வும் தானாகவே மேலே சென்று விடும் அப்படிங்கிறது நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். மேலும் திருப்பதி திருமலை ஏழுமலையான நம்ம தரிசிக்கும் முன்பாக திருச்சானூர்ல இருக்கக்கூடிய பத்மாவதி தாயாரை தான் நம்ம முதலில் வணங்க வேண்டும். ஏன் அப்படின்னா பத்மாவதி தாயாரை தரிசித்த பிறகுதான் திருமலைக்கு சென்று நம்ம பெருமாளை தரிசிப்பதன் மூலமாக தான் நமக்கு முழுமையான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம்தான். மேலும் கந்த புராணத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த தலத்தை பற்றி சொல்லப்படும் பொழுது பாபநாச தீர்த்தம் அப்படிங்கிறது பாவங்களை போக்கும். அதோடு மட்டும் இல்லாம செய்வினை தோஷமும் வறுமை நீங்குவதோடு மட்டும் இல்லாம நம்மளுடைய சன்னதி விருத்தி உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா வடகிழக்குல அருவி இருக்கு, பள்ளமா இருக்கு. தெற்கே உயரமான மலைகள் இருக்கு. வடக்கு தாழ்ந்தும் தெற்கு உயர்ந்தும் இருந்தது அப்படின்னா அந்த இடம் அப்படிங்கிறது ரொம்பவே பிரபலமான ஒரு இடமாக அமையும். மேலும் மக்களினுடைய கூட்டம் அப்படிங்கிறது அலைமோதும், செல்வம் மலை போல குவியும். பிரபஞ்சத்தினுடைய சக்தி ஆற்றல் அப்படிங்கிறது இங்க சூட்ச்மமாக இயங்குவதன் மூலமாக நம்மளுடைய மூளையானது பல மடங்கு வேகத்துடன் செயல்படும் அப்படிங்கிறதுமே இன்றளவுக்குமே நம்பப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது அப்படின்னே கூட சொல்லலாம். பொதுவாக நம்மில் பலருமே திருப்பதி கோவிலுக்கு செல்லுவோம். அப்படி பெருமாளை நம்ம தரிசிக்க செல்ல வேண்டும் அப்படின்னு நினைப்பவங்க நேரடியாக திருப்பதி சென்று திருப்பதி பெருமாளை வணங்குவது வழக்கமாகவே வைத்திருக்காங்க. ஆனா நம்ம வெங்கடாச்சலபதியை வணங்குவதற்கு முன்பாக தரிசிக்க வேண்டிய கடவுள்களை நம்ம வணங்கிய பின்புதான் நம்ம திருமலை சென்று திருப்பதி பெருமாளை வணங்க வேண்டும் அப்படின்னு ஒரு சில விதிமுறைகளை ராமானுஜர் வந்து நமக்கு வகுத்திருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலில் பார்த்தீங்க அப்படின்னா கீழ் திருப்பதியில இருக்கக்கூடிய கோவிந்த பெருமாள் இருக்காங்க இல்லையா, அந்த கோவிந்தராஜ பெருமாளை நம்ம முதலில் வணங்க வேண்டும். அடுத்ததாக அலர்மேல் மங்காபுரம் சென்று பத்மாவதி தாயாரை தரிசித்து அவங்களினுடைய முழுமையான நம்ம அருளை பெற்று அவங்களினுடைய தரிசனமும் நம்ம கிடைக்க பெற வேண்டும். அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா திருமலையின் மீது வராக தீர்த்தக்கரையில இருக்கக்கூடிய வராகமூர்த்தியை நீங்க மனமுருகி கண்டிப்பா தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பின்புதான் மலையப்ப சாமியான திருப்பதி வெங்கடாச்சலபதியை நம்ம தரிசனம் செய்ய வேண்டும். இப்படி இந்த மாதிரியான சில விதிமுறைகளுமே இருக்கு.
இந்த மாதிரியான ஒரு சில விதிமுறைகளை நம்ம பின்பற்றி வழிபட்டு வந்தாலே கண்டிப்பாக இன்னும் அதிக அளவில் நம்மளால் நற்பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. முழுமையான பலன்களை நம்ம அடைய முடியும். ஆனால் இந்த மாதிரியான விதிமுறைகள் நம்ம சிலருமே நம்ம பின்பற்றுவது கிடையாது. நேராக திருப்பதி மட்டும் சென்று திருப்பதி பெருமாளை வணங்கிவிட்டு நம்ம வீடு திரும்புவோம். அடுத்த முறை நீங்கள் திருப்பதி கோவிலுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சில விதிமுறைகளை நீங்கள் பின்பற்றி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முழுமையான பலன்களை நீங்கள் பெற முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் பொதுவாக அந்த கோவிலினுடைய சிலையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிறப்பு எல்லா கோவில்களிலுமே இருக்கும். அதே போல தான் ஏதாவது ஒரு கருங்கல் சிலையில் நம்ம ஒரு சிலை செய்தோம் அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது கண்டிப்பாக அந்த சிற்பியினுடைய ஒளி பட்டிருக்கும். அந்த மாதிரியான ஒரு சில இடம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஆனால் உலோக சிலையானாலுமே உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஏழுமலையானினுடைய திருவுருவச் சிலையில் அப்படி எந்த ஒரு அடையாளமுமே தெரியவில்லை அப்படிங்கிறது தான் ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்குது அப்படின்னே கூட சொல்லலாம். மேலும் ஏழுமலையானினுடைய திருமேனியில நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாமே மெருகு போட்டப்பட்டது போல இருக்கு. ஏழுமலையான் விக்கிரகத்துல நெற்றி சுட்டி, காதணிகள், புருவங்கள், நகாபரணங்கள் அப்படின்னு நகைக்கு பாலிஷ் போட்டது போல ரொம்பவே பளபளப்பா இருக்குது அப்படிங்கிறதும் ரொம்பவே மிக முக்கியமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. மேலும் பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அது ஒரு வகையான ஒரு ரசாயனம், அரிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வகையான அமிலம் அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த ரசாயனத்தை நம்ம சாதாரண ஒரு கல்லில் தடவினா கூட அந்த கல்லானது என்ன பண்ணும் அப்படின்னா வெடித்து விடுங்க. ஆனால் சிலா தோரணத்தில் இருக்கக்கூடிய சில பாறைகளில் இதை தடவினோம் அப்படின்னா அந்த பாறைகள் வெடிப்பதே இல்லை. மேலும் அதே போல தான் ஏழுமலையான் திருவுருவச் சிலைக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுமே பச்சை கற்பூரத்தை தடவுறாங்க. ஆனாலும் எந்த ஒரு வெடிப்புமே ஏற்படுவதில்லை. இதுவுமே நம்மளை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது அப்படின்னே கூட சொல்லலாங்க. இந்த மாதிரியான நிறைய நிறைய விஷயங்கள் திருப்பதி பெருமாளினுடைய கருவறையில இன்றளவுக்குமே நடந்து கொண்டு தான் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். அந்த அளவிற்கு நிறைய சிறப்பு வாய்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. மேலும் இந்த கோவிலை பற்றி இன்னும் பல முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இது போன்ற மேலும் உங்களுக்கு வேறு எந்த கோவிலை பற்றிய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். நன்றி.